அவருடைய துணைவியார் ரேன்சிகா அவர்கள் இந்த ஊரினுடைய ஆளுமையாக இருந்து உள்ளாட்சி துறையில் என்னென்ன உதவிகளெல்லாம் பெற முடியுமோ அத்தனையெல்லாம் பெற்று ஊருக்கு பல நன்மைகளை செய்திருக்கலாம். அதை என்னை விட இந்த மண்ணின் மக்கள் நன்றாக அறிவீர்கள். ஆனால் ஒரு நீண்ட நாட்களாக நாங்கள் ஒரு கோரிக்கை வைத்துக் கொண்டு இருந்தோம். தென்னகத்தினுடைய விடுதலை போராட்டத்தில் முதல் பங்களிப்பை செலுத்திய சிங்கோ சிங்கோ தன் கௌரியல் தெற்குள் சுவாஸ் கோர்த்து பரதர்ம பாண்டியன் இந்த மணவையிலே தான் ஆயிரத்தி எண்ணூத்தி எட்டிலே இருந்தார். இந்த மணவையில் தான் ஜனவரி இருபத்தி ஓராம் நாள் இறந்தார். அவரை தோளிலே தூக்கி வந்து தூத்துக்குடியுடைய பனிமலா பேராலயத்திற்கு பின்னாலே இருக்கக்கூடிய வளாகத்தில் புதைத்தார்கள். எனவே தேர்மாறனுடைய வரலாறு இங்கேயும் இருக்கிறது. எனவே உங்கள் ஊரில் ஒரு தெருவுக்கு தேர்மாறனுடைய பெயரை சூட்ட வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்தோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே தேர்மாறனுடைய பிறந்த நாளை டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி டிசம்பர் பன்னிரண்டு நாளை அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும். அவர் வாழ்ந்த அந்த மாதாகோயில் சாலைக்கு, கடற்கரை சாலைக்கு பாண்டியபதி தேர்மாறன் சாலை என்று பெயரிட வேண்டும் என்கிற அந்த கோரிக்கையை அந்த அவையில் வாசித்தவர் தம்பி வினோஜின். கோரிக்கையை வாசித்தார். காலம் அவருக்கு வாரி பறித்தது. அவர் துணைவியார் வழியாக டிசம்பர் திங்களிலே நம்முடைய மணப்பாட்டு.
அக்கா அவர்களுக்கு மரியாதை செய்கிறார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு சிறிய வேண்டுகோள் எல்லாருக்கும். இனிமே யாருக்காவது மரியாதை செய்யணும் அப்படின்னா ஒரு புத்தகம் வாங்கி கொடுங்க, பயனுள்ளதாக இருக்கும். இந்த பத்திரிகை இந்த பத்திரிகை ரொம்ப முக்கியம். இந்த பத்திரிகை ரொம்ப பெரட்டி போட்டுருச்சுன்னு சொல்லணும். உண்மையாக யாரை புரட்டுச்சோ இல்லையோ, என்னைய நல்லா புரட்டுச்சு. அதாவது எனக்கு முன்னால் நிறைய பெரியோர்கள் பேசி அமர்ந்திருக்கிறாங்க. எனக்கு பின்னால் நிறைய பெரியோர்கள் பேச இருக்கிறாங்க. மரியாதைக்குரிய அண்ணன் வினோ அவர்களுடைய அன்பு மகள் எனது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணி அவர்களுடைய அன்பு மகள் அனஸ்டினா அவர்களுடைய திருவிருந்து நிகழ்ச்சி ஒரு இறைவன்பால் அன்பு கொண்டு அந்த பிள்ளைக்கான ஆசியை வழங்குவதற்கான ஒரு நிகழ்ச்சியில பங்கு பெறுவதில் நான் பெருமை கொள்கிறேன். இதை முதல்ல கட்சி கூட்டம்ட்டாங்க, இதை திருவிருந்துன்னு சொல்றதுக்கு நான் படாத பாடுபட்டேன். இதுல பல்வேறு தரப்பினர்கள், பல்வேறு கட்சியை சார்ந்தவர்கள், பெரிய முகங்கள் எல்லாரும் பங்கு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நிகழ்ச்சி. நான் மரியாதைக்குரிய ஃபாதர் அவர்கள் சொன்னது மாதிரி இந்த விழாவே ஒரு சிறப்பான ஒரு விழாவாக தான் பார்க்கிறேன். ஏன்னா ஒரு நீண்ட நெடிய தமிழர்களுடைய வரலாற்றில் இரண்டாயிரம் ஆண்டு காலம் தொடர் ஒரு ஆட்சி அதிகாரம் இருந்திருக்கிறது என்றால் அது பாண்டிய மன்னர்களுடைய ஆட்சி காலம்தான். தொடர்ந்து இரண்டாயிரம் ஆண்டுகள் தமிழ் வரலாற்றில் அதிகாரம் பெற்ற மன்னராக பாண்டிய மன்னன் இருந்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு பாண்டிய மக்களுடைய கூட்டம் இன்னைக்கு எங்க இருக்கு, அவருடைய நேரடி வாரிசுகள் எங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படாத மறைக்கப்பட்ட வரலாறுகளுக்கு நடுவில் மரியாதைக்குரிய அண்ணன் வினோ அவர்கள் இரட்டை கயலை மீனை வைத்து அதற்கிடையில் தன் மகளை அமர்த்தி இருக்கிறாள். இதோ இருக்கிறாள் பாண்டியர்களின் வாரிசு. இதை நாம் பறைசாற்றுவதற்காக பாண்டியர்களும் சரி, சோழர்களும் சரி, சேரர்களும் சரி, தான் எந்த இடத்தில் எந்த வேலை திட்டத்தை செய்தாலும், கட்டுமானங்கள் செய்தாலும், கோயில் கட்டினாலும் அல்லது அன்னதான கூடங்கள் வைத்தாலும் அவருடைய சின்னங்களை பொறித்து வைப்பதற்கான காரணம் யார் செஞ்சாங்கன்னு கண்டுபிடிப்பதற்கல்ல, உன் இனத்தின் வரலாறு அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்பட வேண்டும் என்பதற்காகவே அப்படி ஒரு ஒரு திறனாய்ந்து வாழ்ந்த கூட்டத்தின் பிள்ளைகள் தான் இன்னைக்கு அரசியல் அதிகாரமற்று, அதிகார பங்கேற்பற்று, நமக்கான பிரச்சனையை யார் நமக்காக பேசுவார்கள் என்ற கேள்வியோடு நின்று கொண்டிருக்கிறோம். இன்றைய தினமான இந்த கூட்டம் என்பது பிள்ளையை வாழ்த்துகின்ற கூட்டம் மட்டுமல்ல, வரலாற்றை அவளுக்கு சொல்லித் தருகின்ற கூட்டமாக அமைந்திருக்கிறது. எனக்கு முன்னால் பேசுகிற ஐயா சொன்னது மாதிரி சென்னை முதல் நீரோடி வரை இருக்கக்கூடிய கடலோர சொந்தங்களை ஒரு குடையின் கீழ் இணைக்க முடியும் என்பதற்கான ஆக பெரும் உதாரணமாகத்தான் இந்த நிகழ்வை நாம் பார்க்க முடியும். முதல்ல நான் கூட சில சூழல்கள்ல வர முடியுமா வர முடியாதா அப்படிங்கிற ஒரு நெருக்கடியில இருந்தேன். ஆனா ஒன்று மட்டும் சொன்னாங்க, நிறைய அங்க இருக்கக்கூடிய கிராமத்துல இருக்கிறவங்க உங்களை பார்க்க விரும்புறாங்க அப்படின்னு. நீங்கள் இல்லாம உண்மையிலேயே இந்த இடத்தில் நான் இல்லை. அரசியல் பேசுகின்ற வெறும் பேச்சாளராக நான் இருக்கவும் விரும்பல. அப்படி ஒரு வாழ்க்கையை நான் அமைச்சுக்கல. அதுக்கு பதிலாக என் நிலத்தின் பிரச்சனைகளை நான் பேசாமல் வேறு யார் பேசுவா? என் அரசியலை நாங்கள் செய்யாமல் வேறு யார் செய்வா? எங்களுக்கான முதல் தொடக்கத்தை எங்கள் மூதாதையர் எமது பெரும்பாட்டன் சிங்கார வேலன், லூர்தம்மாள் சைமன் போன்றவர்கள் செய்து முடித்து அதோடு முடிந்து விட்டதாக வரலாறு ஒருபோதும் சொல்லக்கூடாது. ஏனென்றால் இயற்கையோடு வாழ்பவர்களுக்கு மத்தியில் இயற்கையவே எதிர்த்து கொண்டாடக்கூடிய மக்களாக கடலோடி மக்கள் இருந்த போதும் நமக்கான அதிகாரம் ஏன் இங்கே இல்லை என்ற கேள்விதான் இந்த இடத்தில் இங்கு உட்கார்ந்திருக்கவங்க ஒவ்வொருத்தரையும் கொண்டாந்து நிறுத்தி. நான் உண்மையை சொல்ல போனால் இங்க உட்கார்ந்திருக்கவங்களுக்கு மத்தியில அனுபவத்திலும் சரி வயதிலும் சரி நான் ரொம்ப சின்ன பொண்ணு, சிறியவன். அப்படி இருந்தும் கூட எனக்கு முன்னால் படித்த ஆசான்கள் வரிசையில் இருப்பவர்கள் என்னை மரியாதைப்படுத்தி அலங்கரிப்பதே உண்மையில் நான் பெருமகிழ்ச்சி கொள்வேன். இது யாருக்கும் வராது. நம்மளை விட சின்ன பிள்ளைய தூக்கி நிறுத்தக்கூடியவர்கள் சொற்பம்தான். அதுல உண்மையிலேயே மிகுந்த பெருமைக்குரியவர்களாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய எனது மூத்தோர்கள் இருக்கிறீங்க. உங்களுக்கு என்னுடைய தலையாய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன், இயற்கை, அருட்கொடை என் இந்த மகளுக்கு அன்பும் ஆசியும் வழங்கட்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக நான் கடற்கரை மக்களுக்கு ஒன்றை சொல்லுவேன். எல்லோரும் மீனவர் என்பது ஒரு சாதி அடையாளம் என்ற பார்வையோடு தான் வெளியில் இருப்பவங்க பார்க்கிறாங்க. மீனவன் என்பது ஒரு சாதி அடையாளமா என்ற கேள்வியை உங்கள் மனதில் நான் வைக்கிறேன். விவசாயி என்பது சாதி அடையாளமா? நமக்கு சிரிப்பு வரும்ல, அது எப்படிங்க சாதி அடையாளமா மாறும்? அதே போன்றுதான் நம்மளை மீனவர் என்று சொல்வதும் அப்படித்தான். உங்களுக்கான ஒரு பரந்துபட்ட ஒரு பெயர் இருக்கிறது. தொல்காப்பியம் தொடங்கி சங்ககால இலக்கியங்கள் தொடங்கி வரலாறுகள் சான்றாக ஒரு நெய்தல் நில மக்களுடைய வாழ்க்கை, நடைமுறை, கலை, பண்பாடு, இலக்கியம், பாட்டு, அவங்களுக்கான இசை முதற்கொண்டு வரையறுக்கப்பட்டு வைத்திருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நமக்கான அந்த சொல் மறைக்கப்பட்டதனால் அரசே நம்மை பரதவர்கள் என்று அங்கீகரிக்க மறுக்கிறது. என்னங்க புதுசா ஒரு பெயர் சொல்றீங்கன்னு கேட்கிறாங்க. நமக்கே தெரியாது நம்ம யாருன்னு. தன் வரலாற்றை தெரிந்து கொள்ளாத இனம் எப்படி வரலாற்றை படைக்கும் என்ற கேள்விக்கு நடுவில் தான் நாம் யார் என்கிற தேடலே தொடங்குகிறது. எனக்கு முன்னால் நான் வரும்போது பேசிக் கொண்டிருக்கக்கூடிய எனது அன்பு மூத்தவர் சொன்னார், பாண்டியாபதி தேர்மாறன் அவர்களுடைய பெயரை ஒரு தெருவிற்கு இட்டு செல்லுங்கள் என்று. இந்த உலகம் முழுமைக்கும் கட்டியாண்ட பாண்டியனுடைய பெயரை ஒரு தெருவுக்காக வைக்க வேண்டும் என்ற நிலைமையில் தான் நாம் இருக்கிறோம் என்பதை அறிவார்ந்த தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வளவு மறைக்கப்பட்டிருக்கிறோம், அவ்வளவு மறுதளிக்கப்பட்டிருக்கிறோம், அவ்வளவு அடக்குமுறைகளுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறோம். இதையெல்லாம் மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் யார் என்பதை ஒரு கணம் தேடி பாருங்கள். எல்லா எல்லா நில கடவுள்களுக்கும் எல்லா நில மக்களுக்கும் கடவுள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு சாமி சொல்லுவாங்க. குறிஞ்சி நில கடவுள் முருகன், முல்லை நில
கழகம் சார்பாக உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறையாக இந்த அவையில் வீற்றிருக்கும் ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் பெரியோர்களுக்கும் என் வெற்றி கழகத்தின் சார்பாக மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மீனவ படைப்புகள் புத்தகங்களாக மண்டபத்தினுடைய முன்பகுதியில் வைக்கப்பட்டிருக்கின்றன. காளியம்மாக்கா சொன்ன மாதிரி விழாக்களில் அதையே பரிசுகளாக வழங்குவதற்கு இன்னைக்கு பாதி விலைக்கு தான் அதை கொடுக்குறாங்க. நெய்தல் அன்பு சார், அதை வாங்கி பயன்பெறும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.